என் ஆண்டவர் அழைத்தார் பீகாருக்கு வா மகனே நீ இல்லன்னா எனக்கு யாரும் இல்லடா என் புஸ்தகத்தை வாசவங்களுக்கு தெரியும் நீ இல்ல அப்படி புத்தகங்களை வாச்த்தவங்களுக்கு தெரியும் மாட்டேன் கூட்டத்துல போய் கடைசியில் பேஞ்சில இருந்தா பசங்க மட்டும் இறங்கி வந்து தலையில கை சொல்வார் நீ பீகாருக்கு இங்க என்ன செய்யறேன்ட்டு எனக்கு வெட்கமா ஆயிடுச்சு ட்ராயிங் போர்டுல நான் டூல் டிசைன் இருந்தனால இருந்ததுனால டிராயிங் போர்டல பீஹார் வருவோம் லீவ் எடுத்துட்டு வீட்டுக்கு போய் பைபிள தருந்தான் அங்க பீகார் வரும் சரி பைபிளா வேண்டாம் அப்படின்னு